ஹை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் இதனால் வந்து எல்லாேருக்கும் வந்து உரிமையாளாக இருக்கட்டும் இன்னைக்கு வந்து தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் எயிட்டீன் இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெள்ளப்பூண்டு ரேட்டு காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ வெள்ளப்பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன் கேஜி ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க